இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி 10, கேள்வி 1. குடிப்பதோ டேஷ் கொப்பளிப்பதோ பன்னீர். கஞ்சி, கூழ், நீர், சாதம். சரியான சொல் கூழ். குடிப்பதோ கூழ், கொப்பளிப்பதோ பன்னீர். ஊசியின் கண்ணிலே டேஷ் பார்த்தது போல. ஆகாயத்தை, வானத்தை, நூலை, பொருளை. சரியான சொல் ஆகாயத்தை. ஊசியின் கண்ணிலே ஆகாயத்தை பார்த்தது போல. யானை வரும் பின்னே டேஷ் வரும் முன்னே. ஓசை, மணி, மணியோசை, சத்தம். சரியான சொல் மணி ஓசை. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. இட்டு கெட்டாரும் இல்லை டேஷ் வாழ்ந்தாரும் இல்லை. ஈயாமல், கெட்டவர், தந்தவர், கொடுக்காமல். சரியான சொல் ஈயாமல். இட்டு கெட்டாரும் இல்லை, ஈயாமல் வாழ்ந்தாரும் இல்லை. பணம் பந்தியிலே டேஷ் குப்பையிலே. அன்பு, குணம், சினம், பாசம். சரியான சொல் குணம். பணம் பந்தியிலே, குணம் குப்பையிலே. டேஷ் இழுத்து தெருவில் விட்டது போல. வண்டி, சண்டை, தேரை, தொடர்வண்டி. சரியான சொல் தேரை. தேரை இழுத்து தெருவில் விட்டது போல. உறவு போகாமல் கெட்டது டேஷ் கேட்காமல் கெட்டது. பணம், பொருள், காசு, கடன்.
சரியான சொல் கடன். உறவு போகாமல் கெட்டது, கடன் கேட்காமல் கெட்டது. ஊதாரிக்கு பொன்னும் டேஷ். செலவு, துரும்பு, தேவை, மதிப்பு. சரியான சொல் துரும்பு. ஊதாரிக்கு பொன்னும் துரும்பு. தழைத்த மரத்திற்கு டேஷ் உண்டு. நிழல், ஒளி, குளிர், நோய். சரியான சொல் நிழல். தழைத்த மரத்திற்கு நிழல் உண்டு. கரும்பும் எள்ளும் கசக்கினால்தான் டேஷ். நன்மை, ஈகை, பலன், சிறப்பு. சரியான சொல் பலன். கரும்பும் எள்ளும் கசக்கினால்தான் பலன். டேஷ் வந்தது தர்மத்தினால் தொலைய வேண்டும். புண்ணியத்தால், பாவத்தால், வினையால், கர்மத்தினால். சரியான சொல் கர்மத்தினால். கர்மத்தினால் வந்தது தர்மத்தினால் தொலைய வேண்டும். கழுதைக்கு வாக்கப்பட்டு டேஷ் அஞ்சலாமா? அடிக்கு, வலிக்கு, தாக்குதலுக்கு, உதைக்கு. சரியான சொல் உதைக்கு. கழுதைக்கு வாக்கப்பட்டு உதைக்கு அஞ்சலாமா? மிதித்தாரை டேஷ் பாம்புண்டோ? செய்யாத, கடியாத, சொல்லாத, கொல்லாத. சரியான சொல் கடியாத. மிதித்தாரை கடியாத பாம்புண்டோ? டேஷ் உள்ள இடத்தில் குணம் உண்டு. சினம், பாசம், அன்பு, கோபம்.
சரியான சொல் கோபம். கோபம் உள்ள இடத்தில் குணம் உண்டு. கையூன்றி டேஷ் போட வேண்டும். கரணம், தொழில், செய்கை, வித்தை. சரியான சொல் கரணம். கையூன்றி கரணம் போட வேண்டும். கெடுவான் டேஷ் நினைப்பான். நன்மை, தீமை, கேடு, இழிவு. சரியான சொல் கேடு. கெடுவான் கேடு நினைப்பான். கண் கண்டது டேஷ் செய்யும். வேலை, கை, கால், விரல். சரியான சொல் கை. கண் கண்டது கை செய்யும். உப்பில்லா டேஷ் குப்பையிலே. உணவு, சோறு, பொருள், பண்டம். சரியான சொல் பண்டம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தான் டேஷ். ஆண்டி, துறவி, ஏழை, பிச்சைக்காரன். சரியான சொல் ஆண்டி. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தான் ஆண்டி. இழுக்குடைய பாட்டிற்கு டேஷ் நன்று. அமைதி, இசை, ஓசை, சத்தம். சரியான சொல் இசை. இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று. டேஷ் மலர்ந்து கெட்டது, வாய் விரிந்து கெட்டது. செடி, வாய், பூ, காய்.
சரியான சொல் பூ. பூ மலர்ந்து கெட்டது, வாய் விரிந்து கெட்டது. பூமியைப் போல டேஷ் வேண்டும். பலம், சிறப்பு, திறமை, பொறுமை. சரியான சொல் பொறுமை. பூமியைப் போல பொறுமை வேண்டும். கொடுக்கிறவனை கண்டால் வாங்குகிறவனுக்கு டேஷ். இளக்காரம், இகழ்ச்சி, தாழ்வு, பழிப்பு. சரியான சொல் இளக்காரம். கொடுக்கிறவனை கண்டால் வாங்குகிறவனுக்கு இளக்காரம். சோற்றுக்கு கேடு, பூமிக்கு டேஷ். சுமை, எடை, பாரம், பொதி. சரியான சொல் பாரம். சோற்றுக்கு கேடு, பூமிக்கு பாரம். இறுகினால் களி, இளகினால் டேஷ். கூழ், கஞ்சி, நீர், பசை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.